அழிக்க முடியா ராஜ்யங்கள் என ஆதங்கப்பட்ட மலையகத்தின் கரையான்களை கூண்டோடு அழித்து கடைசி வரையில் ஒதுக்கிவிட்டோம். தொட முடியாத வானமாக தொலைதூரத்தில் தெரிந்த பாராளுமன்ற படிக்கட்டுக்களை லயத்து பறவைகள் எட்டி மிதித்து விட்டோம். தொட முடியாத வானமாக தொலைதூரத்தில் தெரிந்த பாராளுமன்ற படிக்கட்டுக்களை லயத்து பறவைகள் எட்டி மிதித்து விட்டோம். இதற்கு மேல் என்ன வேண்டும் நமக்கு? இனி இல்லை எல்லையே உனக்கு. கிட்னனும் அம்பிகாவும் போல்ராஜும் பிரதீப்பும் வெற்றிய நான்கு உறுப்பினர் அல்ல. மாற்றத்திற்காய் நெடுங்காலம் நாம் உழைத்த உழைப்பிற்கான நியாயமான சன்மானம். கிட்னனும் அம்பிகாவும் போல்ராஜும் பிரதீப்பும் வெற்றிய நான்கு உறுப்பினர் அல்ல. மாற்றத்திற்காய் நெடுங்காலம் நாம் உழைத்த உழைப்பிற்கான நியாயமான சன்மானம். ஏழ்மையில் தவிக்கும் நானெல்லாம் ஏழ்மையில் தவிக்கும் நானெல்லாம் அதி உயர் சபையில் கால் வைப்பேனா என ஏங்கித் தவித்த சந்தேகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த முதற் தருணம். ஏழ்மையில் தவிக்கும் நானெல்லாம் அதி உயர் சபையில் கால் வைப்பேனா என ஏங்கித் தவித்த சந்தேகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த முதற் தருணம். அடித்தட்டு மக்களுடைய ஒரு விரல் ஒன்று சேர்ந்து பிரபு வம்சத்தையே கருவறுத்த கதை. அடித்தட்டு மக்களுடைய ஒரு விரல் ஒன்று சேர்ந்து பிரபு வம்சத்தையே கருவறுத்த கதை. செருப்பை வைத்தாலும் ஓட்டு போடுவான், செருப்பை வைத்தாலும் ஓட்டு போடுவான் என பெருத்த வயிறோடு சிரித்து கொந்தளித்த கொடிய மிருகங்களின் காதறுத்த கதை. இதை யாரோ வென்று இதை யாரோ வெற்றியதொன்றாய் பார்ப்பதும் இதை யாரோ வெற்றியதொன்றாய் பார்ப்பதும் போரே இல்லாது கிடைத்த சுதந்திரத்தை போலாகி இருப்பதும் தேவையே இல்லாத வேலை தோழா. என் நேசமிக்க தோழா, உன் குழல்களை இறுகப் பிடித்து குரலினை உயர்த்தி அழுத்தி உன் குழல்களை இறுகப் பிடித்து குரலினை உயர்த்தி அழுத்தி இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் எங்கள் இருநூறு வருட சங்கிலியை உடைத்து விட்டோம் என்று சிங்கம் போல் கர்ஜிப்பாய் தோழா. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் எங்கள் இருநூறு வருட சங்கிலியை உடைத்து விட்டோம் என்று சிங்கம் போல் கர்ஜிப்பாய் தோழா. கொஞ்சூண்டு இருக்கும் உங்கள் துருப்பிடித்த கத்துக்குட்டிகளையும் தோல்வியின் நெருப்பில் கூடிய சீக்கிரம் தள்ளிவிடுவோம் என்று மார்தட்டிச் சொல் தோழா. ஏசி ரூமில் அமர்ந்து கொண்டு இலக்காரமாய் பேசிக்கொண்டு ஏசி ரூமில் அமர்ந்து கொண்டு இலக்காரமாய் பேசிக்கொண்டு போஸ்டர் அடிப்பதற்கும் போத்தல் வாங்குவதற்கும் பைத்தியக்காரர்களைப் போல் என் தாய் தந்தையர்களை தெரிய வைத்ததற்கு நிச்சயமாய் எங்களிடம் உங்களுக்கு ஒரு பதில் இருக்கிறது என்று சொல் தோழா. ஏசி ரூமில் அமர்ந்து கொண்டு இலக்காரமாய் பேசிக்கொண்டு போஸ்டர் அடிப்பதற்கும் போத்தல் வாங்குவதற்கும் பைத்தியக்காரர்களைப் போல் எம் தாய் தந்தையர்களை தெரிய வைத்ததற்கு நிச்சயமாய் எங்களிடம் உங்களுக்கு ஒரு பதில் இருக்கிறது என்று சொல் தோழா. இந்த மாற்றத்தை நிகழ்த்த முன்பு கூட எங்களுக்கு சந்தேகம் இருந்தது. ஐயையோ, கூப்பி கும்பிட்டு போட்டாலும் எம்மாளு கடைசியில் கவுந்துருவானே என்று. ஆதலால் கூட கொஞ்சம் ஒதுங்கி இருந்தோம். அம்மா என்ன அடி!
என்று சொல்லும் அளவுக்கு எவன் பேச்சையும் கேட்காமல் நீங்கள் காட்டிய கூத்துக்கெல்லாம் செருப்படி அடித்தது போல் ஒரு சேர மாற்றத்திற்கு வாக்களித்து விட்டார். இதுபோதும் எமக்கு. எனக்கு பதவிகள் வேண்டாம். உங்கள் எந்த தேர்தலிலும் எனக்கு வெற்றி வேண்டாம். இந்த ஒற்றுமையோடே உணர்வு பூர்வமாய் மலைத்தாய்க்கு மகுடம் சூட்ட போராடும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் மரியாதை கொடு, அது போதும். கொண்டாடுங்கள் மக்களே. இந்த வெற்றி மாலிமாவ வெற்றி அல்ல, மலையகத்தின் வெற்றி. நாய்களைப் போல் அடிமைப்படுத்தி நகரவிடாத சப்பாத்துக்கால்களால் நம்மை நசுக்கிய கொடுங்கூட்டத்தின் குரவலையை பிடித்து குப்பையில் தள்ளியிருக்கிறோம். இருநூறு வருட இயலாமை சங்கிலியை ஒற்றுமையை ஒன்றிணைந்து உடைத்து வெளியில் வந்திருக்கிறோம். நேற்றைய கவிக்கும் இன்றைய என் கவிக்கும் பெரும் இடைவெளி இருப்பதாய் நீர் உணர்ந்தாலும், நேற்றைய கவிக்கும் இன்றைய உரைக்கும் பெரும் இடைவெளி இருப்பதாய் நீர் உணர்ந்தாலும், ஆமாம், நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால். அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவனில்லை. வஞ்சனை பேய்கள் என்பார் அந்த மரத்தில் என்பார் இந்த குளத்தில் என்பார் துஞ்சுது முகட்டில் என்பார் என்று துடைக்க முடியாத தூசிகளால் நிரம்பியிருந்த மாயபிம்பத்தை அனுர என்னும் அசகாயசூரன் உடைத்து தந்து விட்டான். யாராவது ஒரு மீட்பாளன் பெரும்பான்மை கூட்டத்தில் கொதித்தெழுந்து வரமாட்டானா என ஏங்கிய குரல்களுக்கு விடிவெள்ளியாய் சிம்மாசனம் எடுத்து பதிலளித்தும் விட்டான். அவர் கைகளை பற்றியே கரை சேர்வோம் வாரீர் என்பதல்ல என் வாக்கு. அவர் கைகளை பற்றியே கரை சேர வாரீர் என்பதல்ல என் வாக்கு. தேசிய சங்கிலியில் கட்டுண்ட நம்மை வாள் வீசி எறிந்து உடைத்து சுதந்திரம் தந்துவிட்டான் ஒருவன். நாம் நமது பணியை நகர்த்துதல்தான் வெற்றி. இப்போதும் அவர்கள் நமக்கு வாழைப்பழத்தை உரித்து வாயில் வைப்பார்கள் என்றிருந்தால் சங்கிலியை மீண்டும் நாமே நமக்கு கட்டிக்கொண்டது போலாகும். ஒவ்வொரு மலையக இளைஞனும் இந்த பயணத்தில் உணர்வு பூர்வமாய் கிளம்ப வேண்டும். மாற்றத்தை பற்றி பேசுவோம். நமக்கு எந்த மாதிரி மாற்றம் வேண்டும் என்பதை ஒரு குரலில் உயர்த்தி பிடித்து வெல்வோம். நேசமிக்க தோழா.